தாம்பரம் அருகே புரோகிதர் வீட்டின் பூட்டை உடைத்த கொள்ளையர்கள் லாக்கரை உடைக்க முயன்று முடியாததால் இருபத்தி ஏழு சவரன் தங்க நகைகள் மற்றும் வெள்ளிப் பொருட்களை லாக்கருடன் திருடி சென்ற சம்பவம் நிகழ்ந்துள்ளது. கொலை வழக்கு குற்றவாளி மற்றும் கால்டாக்சி ஓட்டுநர் இருவரை கைது செய்த போலீசார் மேலும் ஒருவரை தீவிரமாக தேடி வருகின்றனர். சென்னை சிட்லப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் புரோகிதர் ரங்கராஜன் கடந்த ஐந்தாம் தேதி தனது குடும்பத்தினருடன் மயிலாப்பூரில் உள்ள தனது உறவினர் நிகழ்ச்சியில் கலந்துவிட்டு மூன்று நாட்களுக்கு பிறகு வீடு திரும்பியுள்ளார். அப்போது முன்பக்க கதவின் பூட்டு உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த ரங்கராஜன் பின்பு உள்ளே சென்று பார்த்தபோது தங்க நகைகள் வைக்கப்பட்டிருந்த லாக்கரை உடைக்க முயன்ற மர்ம நபர்கள் உடைக்க முடியாததால் இருபத்தி ஏழு சவரன் தங்க நகைகள் மற்றும் ஒரு கிலோ வெள்ளியுடன் இருந்த எழுபது கிலோ எடை கொண்ட லாக்கரை எடுத்து சென்றது தெரியவந்துள்ளது. கொள்ளை சம்பவம் குறித்து ரங்கராஜன் சிட்லப்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததை அடுத்து சிசிடிவி காட்சிகளை பார்த்தபோது மர்ம நபர்கள் காரில் லாக்கரை கொண்டு சென்றது தெரியவந்தது. இதனையடுத்து காரின் எண்ணை கொண்டு ஜமீன் பல்லாவரத்தை சேர்ந்த கால் டாக்ஸி ஓட்டுநர் குமரன் என்பவரை கைது செய்த போலீசார் மூளையாக செயல்பட்ட திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த செந்தில் என்கின்ற வெள்ளை செந்தில் இவர் மீது நான்கு கொலை வழக்கு, கொலை முயற்சி என முப்பதற்கு மேற்பட்ட வழக்குகள் உள்ள நிலையில் இருவரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த செல்வகுமார் என்ற மற்றொரு நபரையும் போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.